எதிர்பார்க்க கிடையாது. வைஷ்ணவி எப்பவுமே நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அங்கீகாரத்தை எதிர்பார்த்து போல. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் பணி நான் பண்ணணும், எந்த வித ஹிண்ட்ரன்ஸும் இல்லாம எனக்கு பண்ணணும், அவ்வளவேதான். இங்க தடைப்பட்டுச்சு என் மக்கள் பணி, எனக்கான சுயமரியாதைங்கிறது எனக்கு அதை விட முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பெண்ணுக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது. அதான் எனக்கு என் வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்த்துனாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அங்க டிராவல் பண்ணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது எனக்கு. அதனால நான் குவிட் பண்ணிட்டு வெளியில வந்தேன்.
இல்ல உங்களுக்கு வந்து நீங்க வந்து அந்த பூத் கமிட்டி மாநாடு அந்த கூட்டம் அங்க நடக்கும்போது உங்கள வந்து மேடையில ஏத்தல. நீங்க வந்து பேச உங்கள விடல. அந்த ஆதங்கத்துல தான் வந்து இந்த மாரி வெளிய வந்ததுலருந்து குறிப்பா வந்து விஜய்யும், தவெகவையும் அத அட்டாக் பண்றீங்க.
நான் பூத் கமிட்டி மாநாடு
அது வந்து ஒரு சாதாரண கட்சியில வந்து உங்களுக்கு வந்து பொறுப்பு குடுக்கல. அதாவது உங்களுக்கு ஒரு பொறுப்பு குடுத்து அங்க வந்து உங்கள புறக்கணிக்கிறாங்கன்னா, நீங்க வந்து ஒரு குறை சொல்லலாம். நான் வந்து எனக்கு இந்த பொறுப்புல இருக்கேன். ஆனா என்னைய வந்து ரிஜெக்ட் பண்றாங்கன்ட்டு. உங்களுக்கு எந்த அபிஷியலா எந்த பொறுப்பும் கொடுக்கப்படல.
பொறுப்பு இல்லை, சாதாரண தொண்டனை ரிஜெக்ட் பண்ணலாம், டீ ப்ரமோட் பண்ணலாம்னு எந்த கட்சியிலங்க ரூல் இருக்கு? ஏதாவது கட்சியில ரூல் இருக்கா என்ன?
இல்ல எல்லா தொண்டரையும் மேடை ஏத்தணும்னு அவசியம் இல்லையே!
சாதாரண தொண்டனை நான் மேடை ஏத்துறதுக்கு சொல்லலை, மக்கள் பணி செய்யாம தடுக்கிறதுக்கும் கட்சி பணிகள் செய்யாம தடுக்கிறதுக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சாதாரண தொண்டனை பண்றதுக்கு கூட உரிமை கிடையாது. நான் மக்கள் பணி செய்யறதுக்கு நான் நிர்வாகியா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னா தவெகவோட தொண்டனா இருந்தேன், ஏன் நான் பண்ணக்கூடாதா? அது என்னங்க ரூலு? தொண்டன் பண்ணக்கூடாது, தொண்டனை டாமினேட் பண்ணலாம், நிர்வாகியை டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. நான் திருப்பியும் தெளிவான ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறேன். நான் அன்னைக்கு பி பிஎல்ஏ டூ மாநாடுல என்னை ஸ்டேஜ் ஏத்தல அப்படிங்கிறது என் பிரச்சனை கிடையாது. ஏன் ஒரு பெண்ணை கூட நீங்க ஸ்டேஜ் ஏத்தல, வைஷ்ணவி ஏத்தல விட்டுருங்க, நான் திருப்பியும் தெளிவா அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சிருந்தேன். ஏன் ஒரு பொண்ணு கூட கொங்கு மண்டலத்துல இருந்து மேலே ஏறல? ஏன் ஒரு பொண்ணு கூட இல்லையா?